கிருஷ்ணபுரம் கிராம சேவகரை தாக்கிய பாலியல் தொழிலாளி. கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவுக்கு உட்பட்ட கிருஷ்ணபுரம் கிராம சேவகர் மீது பெண்ணொருவர் படுமோசமாக கெட்ட வார்த்தைகளால் பேசி தாக்கிய சம்பவம் மகளிர் தினமான மார்ச் எட்டில் நடைபெற்றுள்ளது. தாக்கிய சம்பவத்தில் ஈடுபட்ட பெண் விநாயகபுரம் பகுதியில் நன்கு அறியப்பட்ட வசந்தா என்றும் இவர் பெண்களை வைத்து பாலியல் தொழிலில் ஈடுபடுபவர் என்றும் தெரிய வருகின்றது. பாலியல் தொழிலில் ஈடுபட்ட பதினைந்து வயது சிறுமியையும் இவரே இத்தொழிலில் ஈடுபடுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார். இது பற்றி மேலும் தெரிய வருவதாவது, கிருஷ்ணபுரம் கிராம சேவகர் அண்மையிலேயே பணிக்கு பொறுப்பேற்று வந்துள்ளார். அன்றைய தினம் வசந்தாவின் மகள் கிராம சேவகரிடம் நற்சான்றிதழ் பத்திரம் பெற வந்துள்ளார். ஆனால் காலை முதல் பல மணி நேரம் வரை கிராம சேவகர் அப்பெண் பற்றிய தகவல்களை கேட்டதாகவும் அதனால் ஆத்திரமடைந்த வசந்தா பாலியல் வார்த்தை பிரயோகங்களை அள்ளி எறிந்து கிராம சேவகரை தாக்கினார். தாயுடைய தொழிலை வைத்து மகளுக்கு நற்சான்றிதழ் கொடுக்க மறுத்ததை அடுத்தே இப்பிரச்சனை இந்நிலைக்கு சென்றது. நற்சான்றிதழ் பெற வந்த பெண் கொழும்பில் ஒரு கூட்டத்துக்கு செல்வதற்கே மாலை மூன்று மணிக்கு முன் நற்சான்றிதழ் பெற வேண்டி வந்துள்ளார். அதனை வழங்க மறுத்தாலும் பரவாயில்லை, ஆனால் தாயின் தொழிலை வைத்து அவருக்கு நற்சான்றிதழ் குறித்த நேரத்தில் வழங்க மறுக்கப்பட்டதே பிரச்சனையானது. பாலியல் தொழிலில் பயன்பெறும் ஆண்கள் பொதுவாக எவ்வித பிரச்சனைக்கும் உள்ளாவதில்லை. ஆனால் அத்தொழிலில் ஈடுபடும் பெண்கள் அனைத்து பணியையும் சுமக்க நிர்பந்திக்கப்படுகின்றனர். இவ்விடயத்தில் சம்பந்தப்பட்ட ஆண்களை பாதுகாக்கும் சமூகம் பெண்களை போட்டு மிதிக்கின்ற நிலையை தொடர்கின்றது. இந்த பெண்கள் இத்தொழிலில் ஈடுபடாவிட்டால் நாட்டில் பாலியல் வன்முறைகள் மிக மோசமாகி செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். இதற்கிடையே பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா தன்னுடைய அதிக பிரசங்கித்தனத்தினால் டிக்டாக்கில் பொழுதுபோக்குக்காக இரட்டை அர்த்தத்தில் பதிவுகளை இடும் கிளிநொச்சி பெண்ணை பாலியல் தொழிலாளி என்ற முத்திரை குத்தி அவருடைய பெயரையும் அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவே பாலியல் வக்ரம் கொண்ட பதிவுகளை வெளியிட்டுள்ளார். தன்னுடைய தங்கை என்று சொல்லும் பெண் தொடர்பிலும் இவர் முறையாக பேசுவதில்லை. அர்ச்சனாவின் டிக்டாக் நண்பர்கள் பலரும் கூட மிக மோசமான பாலியல் வக்ரம் கொண்ட சொல்லாடல்களை பயன்படுத்துகின்றனர். அது பற்றி எந்த ஒரு ஆணும் பாராளுமன்றத்தில் அல்லது வெளியேயும் வாய் திறப்பதில்லை. குரலற்ற பெண்கள் என்றதும் தூக்கி தூக்கி அடிக்கிறார்கள். தமிழ் முஸ்லிம் உறவுக்கு சாவு மணி அடிக்கும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா. உளறுவாயனாகிய பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா நுனிப்புல் மேய்ந்த கூகுள் அறிவாளியாக வெளியிட்ட கருத்துக்கள் தமிழ் முஸ்லிம் உறவு நிலையை மிக கீழ்நிலைக்கு கொண்டு சென்றுள்ளது. நேற்று முன்தினம் தன்னுடைய இஸ்லாமோபோபியா கருத்துக்களை தெரிவித்துவிட்டு இறுதியில் முஸ்லிம்களை எங்களின் ரத்தம் என்று நீலி கண்ணீர் வடித்தார்.
நான் ඉස්ලාම් මතத்துக்கு எதிரானவன் அல்ல. මම කවදාවත් කතා කරේ නෑ මේ අපේ අපේ රටේ තියෙන මේ ඉස්ලාමික මාර්ගයේ වරදි කියලා කවදාවත් කිව්වේ නෑ. මම කිව්වා දරුවෝ ටිකක් බැඳලා දෙනවා නම් අවුරුදු නවය අවුරුදු අට දරුවෝ බැඳලා දෙනවා නම් ඒක අපි වෙන ආගමක් තියෙනවා නම් ඒ ආගමෙන් ඒගොල්ලෝ බැඳලා දෙනවා නම් ඒක වැරදි කියලා මං කිව්වා. ඒක අපේ මගේ ආගම වෙන්න පුළුවන්, බුද්ධ ආගම වෙන්න පුළුවන්, ක්‍රිස්තියානිටි වෙන්න පුළුවන්, ඉස්ලාම් වෙන්න පුළුවන්. ළමයිව බදලා දෙනවා නම් ඒක වැරදි කියලා මම කිව්වා. අනිත් එක ඒගොල්ලෝගේ දැන් මේක අපි මේක තියෙන එක රට. අපි දැන් අපි දෙමළ මිනිස්සු අපි අවුරුදු ටිකක් යුද්ධ ආයුධ අරගෙන රණ්ඩු වෙච්ච මිනිස්සු අපි කියනවා මේ රට එක රට වෙන්න ඕනේ. එතකොට සමහර සමහරු කට්ටිය කියනවා නම් මේ රට ඇතුලේ වෙන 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 වෙනම මේ ඒගොල්ලන්ට නීතිය තියෙන්න ඕන කියලා ඒක සම්පූර්ණම වැරදි. මම කවදාවත් ඉස්ලාමික ආගම ගැන කිසි වැරද්දක් කතා කරේ නෑ. හැබැයි ළමයිව හිතලා බලන්න ඔයාලගේ දරුව අවුරුදු නවය අවුරුදු අට ඔය ඔය පව් මිනිස්සු ඒ පොයින්ට් ඔෆ් ඕඩර් දෙන්න බෑ. මේක මගේ කතාව, මගේ වෙලාව දෙන්න බෑ. ඉවර වුණාට පස්සේ දෙන්න.
நேற்று அதே அர்ச்சனா முஸ்லிம் மக்களுக்கு எதிராக இனக்குரோதத்தை தூண்டும் வகையில் பாராளுமன்றத்தில் கூச்சலிட்டார். பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனாவின் செயற்பாடுகள் சமூகத்தில் உள்ள மலினமான உணர்வுகளை தூண்டி மூன்றாம் தர அரசியல் செய்வதாகவே உள்ளது. அதன் உச்சக்கட்டம் நேற்று பாராளுமன்றத்தில் நடந்தேறியது.
මේකත් මෙතුමාට කියන්න කැමැති. ඕගොල්ලෝට ඕගොල්ලෝ දන්නවා මේ මේගොල්ලෝගේ ප්‍රදේශවල අපේ කෝවිලයක් කඩලා මාළු මාකටයක් හදපු මිනිස්සු මේගොල්ලෝ. අපි කවදාවත් මම කිව්වා පන්සල කඩන්න බෑ ජාපානයට. ඉතුරු ඇමතිලා ඔක්කොම කියනකොට, ඉතුරු එම්පීලා ඔක්කොම කියනකොට පන්සල කඩන්න ඕනේ කියලා මම කිව්වා පන්සල කඩන්න බෑ මේ රටේ. මේ රටේ ආගම කිසි ප්‍රශ්නයක් ගෙයින්න බෑ කියලා. හැබැයි මෙතුමාගේ ආගමේ තියෙනවා නම් අපේ රටේ එළියට අපේ රටට ලැජ්ජා වෙන්න නීතියක්, ඒ නීතිය අයින් කරන්න ඕනේ.
ගරු ගරු මන්ත්‍රීතුමනි
ඒක කවුරු වුණත් මම මැරුණොත් මට බය නෑ. ඒක ඒක වෙනස් කරන්න ඕනේ කියලා මම කියනවා.
ගරු මන්ත්‍රීතුමනි අපි විෂයට අදාළව කතා කරමු.
අහිංසක මගේ බලාව ගන්න දෙන්න එපා. අහිංසක දරුව කොහමද බැඳලා දෙන්නේ? අවුරුදු අට අවුරුදු නවය බබාලාව. ඒගොල්ලෝ හිතනවාද? ඒගොල්ලෝ දන්නවද හෙට උදේ වෙනකොට ඒගොල්ලෝට පන්සලේ යන්න බෑ කියලා?
ගරු ගරු මන්ත්‍රීතුමනි අපි අපි විවාදයට අදාළව කතා කරමු.
ඒ නිසා ඒවා සම්පූර්ණ වැරදි. කවුරු වුණත් වැරදි. මෙතුමා නෙවෙයි, මෙතුමාගේ සම්පූර්ණම ආගම ඇවිල්ලා මට කති කිව්වොත් මාව මරලා දැම්මොත් වැරදි නම් වැරදි. ඔබතුමා නෙවෙයි, හිස්බුල්ලා එයාගේ අම්මා තාත්තා දන්නවා තාත්තා එයාගේ ඔළුවේ මොකුත් නෑ කියලා.
பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா ஒடுக்கப்பட்ட மக்களோடு இல்லை, அவர்களுக்கு எதிராகவே செயற்படுகின்றார். தன்னை யாழ் சைவ வேளாள ஆணாதிக்கத்தின் பிரதிநிதியாகவே இன்று வரை வெளிப்படுத்தி வருகின்றார். சாதி ரீதியாக ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நிற்கவில்லை. கல்வி ரீதியில் பின்தங்கியவர்களை மதிப்பதில்லை. பிரதேச ரீதியில் யாழ் மீதான அதீத மேலாதிக்க கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார். பெண்களை இரண்டாம் தர பிரஜைகளாகவே கருதி கருத்துக்களை வெளியிட்டு வருகின்றார். தமிழ் தேசிய சட்டத்தரணிகள் தமிழ் தேசியமா யூடியூபர் கிருஷ்ணாவின் பணமா? கள்ள உறுதி எழுதும் பத்து யாழ் சட்டத்தரணிகள் விஸ்வலிங்கம் திருக்குமரன் தலைமையில் எஸ் கே கிருஷ்ணாவை பிணை எடுக்க மல்லாகம் நீதிமன்றில் மல்லு காட்டினர். பாலியல் துஷ்பிரயோக குற்றவாளி பிரேமானந்தாவின் சிஷ்யன் சி வி விக்னேஸ்வரன் கட்சி விஸ்வலிங்கம் மணிவண்ணனின் சகோதரனே திருக்குமரன். மணிவண்ணன் முன்னாள் யாழ் மேயர். அவருடைய அரசியல் குருவான சி வி விக்னேஸ்வரன் பெண் தலைமைத்துவ குடும்பத்துக்கு வாழ்வாதாரமாக பார் லைசன்ஸ் கொடுத்த பெருந்தகை. எனவே மணிவண்ணனின் அண்ணாவிற்கு அபலி மக்களின் வறுமையை மலினமாக படம் பிடித்து வீடியோ போட்டு சம்பாதிக்கும் எஸ் கே கிருஷ்ணா போன்றவர்கள் கதாநாயகனாக தெரிந்ததில் ஆச்சரியமில்லை என்றனர் பாதிக்கப்பட்ட மக்கள். சமூக அக்கறையுடைய சட்டத்தரணிகள் பணத்திற்காக சமூக சீரழிவுகளுக்கு துணை போக மாட்டார்கள். எஸ் கே கிருஷ்ணா விவகாரத்தில் பல பெண்கள், சிறுவர்கள் மற்றும் குழந்தைகளின் அடிப்படை உரிமைகள் மீறப்பட்டுள்ளது. தனிநபர் அந்தரங்கங்களை பொதுவெளியில் பட்டவர்த்தனமாக வெளிச்சம் போட்டு காட்டி பணம் சம்பாதித்த ஒரு நபரை பணத்திற்காக காப்பாற்ற நீதிமன்றம் வந்த சட்டத்தரணிகளை பொதுமக்கள் கண்டிக்கின்றனர். எஸ் கே கிருஷ்ணா போன்றவர்களால் போடப்படும் ஹெல்பிங் வீடியோக்கள் நவீன வகையான சுரண்டல். உதவி கோரும் காணொலிகளில் தோன்றும் பெரும்பாலான அப்பாவிகளுக்கு தாங்கள் பயன்படுத்தப்படுகின்றோம், சுரண்டப்படுகின்றோம் மற்றும் அவமானப்படுத்தப்படுகின்றோம் என்பது தெரிவதே இல்லை. எஸ் கே கிருஷ்ணாவால் பதிவேற்றப்பட்ட அனைத்து காணொலிகளும் யூடியூப் தளத்திலிருந்து நீக்கப்பட வேண்டும். நீதிமன்றம் அதுக்கு உத்தரவு பிறப்பிக்க வேண்டும். இந்த விவகாரத்தில் இளவாலை போலீஸ் உத்தியோகத்தருக்கு பாராட்டுகளும் வாழ்த்துக்களும் குவிகின்றன. சிரேஷ்ட சட்டத்தரணி விஸ்வலிங்கம் திருக்குமரன் தலைமையிலான பத்து கள்ள உறுதி எழுதும் சட்டத்தரணிகளுக்கு ஈடு கொடுத்து மல்லாகம் நீதிமன்றில் போலீஸ் உத்தியோகத்தர் ராகவன் திறமையாக வாதாடியிருந்தார். யாழ்ப்பாண சட்டத்தரணிகள் வால்வெட்டுக்குழு, போதைப்பொருள் மாஃபியா, மண் மற்றும் மரக்கொள்ளை மாஃபியா மற்றும் மருத்துவ மாஃபியா என அனைத்து மாஃபியாக்களின் பின்னால் நிற்கின்றார்கள். இதிலும் தமிழ் தேசியம் பேசி அரசியலில் ஈடுபடும் சட்டத்தரணிகள் தங்களுடைய அரசியல் ஆதாயத்துக்காகவும் பணத்திற்காகவும் குற்றவாளிகளை காப்பாற்றுகின்றனர். சட்டத்தரணி சைக்கிள் கட்சி சுகாஸ் வட்டுக்கோட்டை குருவி வால்வெட்டுக்குழுவை காப்பாற்றி வருகின்றார். குருவிக்குழு வெள்ளாள சாதியின் பெயரால் வட்டுக்கோட்டையில் நிகழ்த்தும் வன்முறைகளின் பின்னால் அவர்களுக்கு பாதுகாப்பு அளிப்பது சுகாஸ் சட்டத்தரணி என்பது ஊரறிந்த ரகசியம். யாழ்ப்பாணத்தில் கிளீன் செய்யப்பட வேண்டிய முக்கிய பிரச்சனை வால்வெட்டு மற்றும் வன்முறை கும்பலுக்கு முடிவு கட்டுவதுதான். என்பிபி அரசாங்கத்தின் கவனத்திற்கு. யாழ் பொது நூலக பாவனையாளர்களுக்கு மறுக்கப்படும் மலசலக்கூடம், அதனை திறந்துவிட கோரிக்கை. யாழ் பொது நூலகம் என்பது பொதுமக்கள் பயன்பாட்டுக்கே. அந்த நூலகத்தில் பொதுமக்கள் பாவனைக்கென அமைக்கப்பட்டிருக்கின்ற பொது மலசல கூடத்தை உபயோகிப்பதை தடுப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. யாழ்ப்பாண நகரம் துரிதமாக வளர்ந்து நெருக்கடியான நகரமாக மாறியுள்ளது. யாழ் நகரத்துக்கு பல ஊர்களை சேர்ந்த மக்களும் நாளாந்தம் வந்து செல்கின்றார்கள். அப்படி வெறும் பொதுமக்களுக்கு உரிய பொது மலசல கூட வசதிகளை மாநகர சபை செய்யவில்லை. இருக்கின்ற ஒரு சில கழிப்பிடங்களும் மக்களால் பயன்படுத்த முடியாத அளவுக்கு தூய்மையற்றதாக உள்ளது. குறிப்பாக பெண்கள், முதியோர் மற்றும் சிறுவர்கள் மிகுந்த சிரமத்தை எதிர்கொள்கின்றனர். யாழ்ப்பாண பொது பேருந்து திரைப்படத்திலும் இந்நிலைமையை காணப்படுகின்றது. அப்படி இருக்கையில் யாழ் நூலக கழிப்பிடத்தை பூட்டு போட்டு மூடி வைத்திருப்பது மனிதாபிமானமற்ற செயல். இந்த விடயத்தை துணிச்சலான பெண் ஒருவர் யூடியூப் சேனலூடாக வெளிப்படுத்தியுள்ளார். இந்த செய்தியை சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மற்றும் ஆளுநர் நா வேதநாயகம் கவனம் செலுத்த வேண்டும்.
வணக்கம் எல்லாருக்கும். பா பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த லைப்ரரி நூலகம் ஒரு பப்ளிக் நூலகம் இருந்தது. அங்கே வெளியில் அந்த இருக்கிற வாஷ்ரூமை முதல் நாங்கள் எல்லாரும் போய் யூஸ் பண்ணி கொண்டு இருந்தாங்க. இங்கே இந்த வெளியில் இருந்து போகிறார்கள் யூஸ் பண்ணுவோம். ஆனால் இப்போ என்னென்னு சொன்னால் அதை பூட்டு போட்டு பூட்டி வச்சுக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற செக்யூரிட்டி கார்டு மட்டும் பாவிக்கலாமாம், பப்ளிக் ஆக்கள் அதை யூஸ் பண்ண இயலாதாமன்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ பப்ளிக் லைப்ரரி என்றால் என்ன, அதுன்ற தமிழாக்கம் எனக்கு புரியலை. பப்ளிக் லைப்ரரி என்ற தமிழாக்கம் எனக்கு புரியலைன்னு சொன்னால் பப்ளிக் உள்ளுக்க போக இயலாது, அந்த வாஷ்ரூமை யூஸ் பண்ண இயலான்னு சொன்னால் அப்படின்னு நீங்கள் பப்ளிக் லைப்ரரின்னு சொல்லி அதுக்கு பேரை வச்சிருக்கிறீங்க. அது என்ன சிங்கள ஆக்கள் மட்டும் அந்த சிங்கள மக்கள் வந்தால் அதுக்குள்ள டூரிஸ்ட்டாக வந்தால் விரினம், அதை பார்க்க விரினம், அந்த பப்ளிக் வாஷ்ரூமை யூஸ் பண்ண விரினம். ஆனால் தமிழாக்கள் போனால் மட்டும் திலத்தி விரினம், நீங்கள் பப்ளிக் உள்ளுக்க வராதேங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்பயுமே ஆத்திரத்தை அடைக்கினாலும் மூத்திரத்தை அடைக்கலாம்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ இங்கே எல்லாருக்குமே தெரியும் அது எவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம்னு சொல்லி. ஒரு பொம்பளை பிள்ளைகள் அதுக்குள்ளே போனால் அதை பாவிக்க விருப்பம் இல்லை. நாங்கள் அதுக்கு சம்மந்தமாக மேலதிகாரிட்ட காய்ச்சி நாங்கள் அங்கே உள்ள அவைய அந்த மிஸ்ஸட்ட அவன் சொன்னால் போங்க பிரச்சனை இல்லை அப்படின்னு. ஆனால் முன்னுக்கு நிற்கிற கிளீனர் மாதிரி விருப்பம் இல்லை. அவையில் தான் பெரிய தாதா மாதிரி நின்று அதை வழி மறிச்சு நீங்கள் போக இயலாது வாஷ்ரூம் இப்படியே சொல்கிறாங்க. நீங்கள் வாஷ்ரூம் பாவிக்க இயலாது போக இயலாதுன்னு சொல்கிறாங்க. ஒரு அநாகரிகமான ஒரு செயற்பாடு இது கட்டாயமாக. நாங்கள் இது சம்மந்தமாக எல்லார்ட்டையும் கதைச்சு பார்த்தோம். ஏலாத கட்டத்தில் இப்போ நாங்கள் இந்த சேனல் மூலமாக உங்களுக்கு தொடர்பு கொள்கிறோம். சம்மந்தப்பட்ட மாநகர சபை அதிகாரிகள் கருத்தில் கொண்டு அந்த பப்ளிக் லைப்ரரி வாஷ்ரூமை நாங்கள் பாவிக்கிறதுக்கு நீங்கள் எங்களுக்கு அதுக்கு சம்மதம் தெரிவித்து தரணும். சம்மந்தப்பட்ட அதிகாரிகளோட நீங்கள் கதைங்க.
யாழ் நூலக எரிப்பு தமிழக ஹிந்தி மொழி திணிப்புடன் தென்னிந்திய திரைப்படத்தில் காட்சியாகிறது. தென்னிந்திய நடிகர் சிவகார்த்திகேயன் மற்றும் நடிகர் ஜெயம் ரவி இருவரும் இலங்கையில் படப்பிடிப்பில் கலந்து கொண்டுள்ளனர். தென்னிந்தியாவில் தமிழ்நாடு உட்பட தென்னிந்திய மாநிலங்கள் மத்திய அரசின் மும்மொழி கொள்கையை எதிர்த்து தற்போது போராட்டம் நடத்தி வருகின்றனர். மும்மொழி கொள்கையை மறைமுக இந்தி திணிப்பாக கருதும் தமிழ்நாட்டு மக்கள் அதனை கடுமையாக எதிர்க்கின்றனர்.
அந்த வகையில் மொழி திணிப்பை எதிர்க்கும் கதைக்களத்தை கொண்ட பராசக்தி படம் இலங்கையிலும் படமாக்கப்பட உள்ளது. சூரரை போற்று என்ற தேசிய விருது பெற்ற படத்தை இயக்கிய பெண் இயக்குநர் சுதா கொங்கரா பராசக்தி திரைப்படத்தையும் இயக்குகிறார். இரண்டாம் கட்ட படப்பிடிப்பு இலங்கையிலும் யாழ்ப்பாணத்திலும் இடம்பெறவுள்ளது. இதில் யாழ் நூலக எரிப்பை மையப்படுத்திய காட்சிகளும் படத்தில் இடம்பெறும் எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ட்ரெலோ முக்கியஸ்தர் விந்தனின் புதிய அரசியல் அவதாரம். தமிழீழ விடுதலை இயக்கமான ட்ரெலோ அமைப்பின் முக்கியஸ்தரும் வடக்கு மாகாண முன்னாள் உறுப்பினருமான விந்தன் கனகரத்னம் தமிழரசு கட்சியில் இணைந்து கொண்டுள்ளார். அவரும் அவரது மகனும் தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம் முன்னிலையில் மார்ச் பத்தாம் தேதி தமிழரசு கட்சியில் இணைந்து உறுப்புரிமைகளையும் பெற்றுக் கொண்டுள்ளனர். ரெலோக்கள் நிலவிய உட்பூசல்கள் காரணமாகவே விந்தன் வெளியேறி தமிழரசு கட்சிக்குள் சரணடைந்துள்ளார் என்று கூறப்படுகிறது. மார்ச் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் வவுனியாவில் நடைபெற்ற டெலோவின் பொதுக்கூட்டத்தில் செல்வம் அடைக்கலநாதன் அக்கட்சியின் தலைவராகவும் விந்தன் நிர்வாக செயலாளராகவும் தெரிவு செய்யப்பட்டிருந்தனர். பின்னர் ஏற்பட்ட உட்கட்சி முறுக்கல்களை தொடர்ந்து விந்தன் கனகரத்னம் பாராளுமன்ற தேர்தலின் போது ரெலோவின் தலைவர் செல்வம் அடைக்கலநாதனுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கியிருக்கிறார். நிதிச் செயலாளர் சுரேன் குருசாமியையும் விமர்சித்து யாழ் ஊடக மையத்தில் பேட்டியளித்திருந்தார். விந்தன் பாராளுமன்ற தேர்தலில் யாழ் மாவட்டத்தில் போட்டியிட தயாராக இருந்த போதும் அவருடைய பெயர் டெலோவின் வேட்பாளர் பட்டியலில் இருந்து நீக்கப்பட்டதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். அதே நேரம் டெலோ கட்சி விந்தன் கனகரத்னம் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுத்து அவரை கட்சியிலிருந்து விலக்கியுள்ளதாக அறிவித்துள்ளது. மருத்துவர் பாலியல் துஷ்பிரயோகம், சஜித் பிரேமதாச கண்டனம். அவரின் யாழ் அமைப்பாளர் பாலியல் சுரண்டல் செய்கின்றார். அனுராதபுரம் வைத்தியசாலையில் கடமையாற்றும் பெண் மருத்துவர் கடமை முடிந்து மார்ச் பத்தாம் தேதி மாலை ஆறு முப்பது மணியளவில் தனது விடுதிக்கு திரும்பியிருந்தார். அப்பொழுது இனந்தெரியாத ஆணொருவர் விடுதிக்குள் நுழைந்துள்ளார். அந்த நபர் மருத்துவரை கத்தியை காட்டி பயமுறுத்தி பாலியல் வன்கொடுமை செய்ததாக கூறப்படுகிறது. பாதிக்கப்பட்ட முப்பத்தி இரண்டு வயதான பெண் மருத்துவர் இது தொடர்பில் முறைப்பாடு செய்துள்ளார். இந்த பாலியல் வன்கொடுமை சம்பவத்தை கண்டித்தும் சந்தேக நபரை உடனடியாக கைது செய்ய கோரி அனுராதபுர வைத்தியசாலை மருத்துவர்கள் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். இந்த விடயத்தில் மருத்துவமனை நிர்வாகமும் அசிரந்தையாக இருந்துள்ளது. மருத்துவர்கள் தங்கும் விடுதியின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தாமை மருத்துவமனை நிர்வாகத்தின் தவறாகும். கொல்கத்தாவில் முப்பத்தி ஒரு வயதான பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்டதை இந்தியாவை உலுக்கியுள்ளது. இந்த பாலியல் வன்கொடுமையை புரிந்த நபர் இராணுவத்திலிருந்து தப்பியுடைய சிப்பாய் என விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. இதே மாதிரி கடந்த வருடம் இந்தியாவில் கொல்கத்தாவில் பெண் மருத்துவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் ஒன்று அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. இந்த பாலியல் துஷ்பிரயோகம் தொடர்பில் உடனடி நடவடிக்கைகள் தேவை என நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசாவால் வலியுறுத்தப்பட்டிருந்தது. சஜித் பிரேமதாசாவின் யாழ் மாவட்ட பிரதம அமைப்பாளரே ஒரு பாலியல் சுரண்டல் குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளான நபர். பாலியல் குற்றச்சாட்டுகளை எதிர்கொள்ளும் வெற்றிவேலு ஜெயந்திரனுடன் தைப்பொங்கல் விழா கொண்டாடும் சஜித் பிரேமதாசாவின் இரட்டை வேடம் நகைப்புக்கிடமானது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த விடயத்தில் உரிய நடவடிக்கை விரைந்து எடுக்கப்படும் என பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால பாராளுமன்றத்தில் தெரிவித்துள்ளார். பிரதான சந்தேக நபரான முன்னாள் ராணுவ சிப்பாயை கைது செய்வதற்காக ஐந்து போலீஸ் குழுக்கள் தீவிர விசாரணைகளில் ஈடுபட்டுள்ளது என வலயத்துக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் திரிந்த ஹேவாபுத்திரன தெரிவித்தார். இலங்கையில் அண்மைய காலங்களில் அதிகரித்துள்ள துப்பாக்கிச்சூட்டு கலாச்சாரம் மற்றும் சட்டவிரோத சாராய உற்பத்தி, பாலியல் வன்கொடுமைகள் மற்றும் பாதாள உலக குழுக்களின் தாக்குதல்கள் என பல சமூக விரோத செயற்பாடுகளில் ராணுவத்திலிருந்து தப்பியுள்ள ராணுவ வீரர்கள் தொடர்பட்டிருப்பதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. எவ்வாறாயினும் ராணுவத்திலிருந்து தப்பியோடிய வீரர்கள் தொடர்ச்சியாக கைது செய்யப்பட்டு வருகின்றனர். இதுவரை எழுநூற்றுக்கும் அதிகமான ராணுவ வீரர்கள் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளமையும் கவனிக்கத்தக்கது. பயங்கரவாத அச்சுறுத்தல் இல்லாத இலங்கைக்கு பயங்கரவாத தடை சட்டம் தேவையில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் உலகளாவிய பயங்கரவாதத்தின் தாக்கம் தொடர்பில் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வுகளின் அடிப்படையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான உலகளாவிய பயங்கரவாத குறியீட்டின் அடிப்படையில் உலகில் மிக குறைந்த பயங்கரவாத அச்சுறுத்தல்கள் உள்ள நாடுகளில் ஒன்றாக இலங்கை பெயரிடப்பட்டுள்ளது. பொருளாதார விஞ்ஞானம் மற்றும் சமாதானத்துக்கான சர்வதேச நிறுவனத்தால் பயங்கரவாத தாக்கத்தின் அடிப்படையில் நாடுகளின் தரவரிசையின்படி உலகளாவிய பயங்கரவாத குறியீடு குறிப்பிடப்பட்டுள்ளது. குறித்த குறியீட்டில் பரிசீலிக்கப்பட்ட நூற்றி அறுபத்தி மூன்று நாடுகளில் இலங்கை நூறாவது இடத்தை பிடித்துள்ளதாக பன்னிரண்டாவது வருடாந்த பயங்கரவாத குறியீடு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிக்கையின்படி முதல் மூன்று இடங்களில் புர்கினா பாசோ, பாகிஸ்தான், சிரியா உள்ளிட்ட நாடுகள் காணப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்த குறியீட்டில் முப்பத்தி ஆறாவது இடத்திலிருந்த இலங்கை இந்த வருடம் நூறாவது இடத்துக்கு பின்தள்ளப்பட்டுள்ளது. அறுபத்தி நான்கு இடங்கள் பின்தங்கி கடந்த ஐந்து ஆண்டுகளில் எந்த ஒரு தீவிரவாத சம்பவங்களும் பதிவாகாத நாடாக பட்டியலிடப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஈஸ்டர் தொடர்கொண்டு தாக்குதலுக்கு பின்னர் இதுவரை பாரிய பயங்கரவாத தாக்குதல் எதுவும் நடக்கவில்லை. அந்த வகையில் இலங்கை பயங்கரவாத அச்சுறுத்தல்களை குறைப்பதில் தெற்காசிய வலயத்தில் மிகவும் முன்னோடிய நாடாக அறிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. எவ்வாறாயினும் தொடர்ச்சியாக நாட்டிலிருந்து புலம்பெயரும் தமிழர்களின் அகதி விண்ணப்ப கோரிக்கைகளில் இந்த விடயம் கணிசமான அளவு தாக்கம் செலுத்தலாம். தமிழர்களை பொறுத்தவரை யுத்தத்தின் பின்னர் அவர்கள் மீது நிகழ்த்தப்படும் அரச பயங்கரவாத நடவடிக்கைகளாலேயே அவர்கள் புலம்பெயர்ந்து வருவதாக தமது அகதி விண்ணப்ப கோரிக்கைகளில் குறிப்பிடுகின்றனர். அரசு துணை ராணுவ படைகளின் அட்டகாசங்கள், அரசு புலனாய்வு துறையினரின் அதாவது பயங்கரவாத ஒழிப்பு பிரிவினரால் மேற்கொள்ளப்படும் கைதுகள், சித்திரவதைகள் மற்றும் விசாரணைகள், தீர்க்கப்படாத காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சினை, விடுவிக்கப்படாத காணிகள், வடக்கு கிழக்கில் குவிக்கப்பட்டுள்ள ராணுவம் மற்றும் சட்டவிரோத விகாரைகள் போன்ற இன்னும் பல காரணங்களே அகதி தஞ்ச கோரிக்கைகளுக்கான சந்தர்ப்பங்களை ஏற்படுத்துகின்றது. இலங்கை தமிழர்களை பொறுத்தவரை மழை பெய்து முடிந்தும் தூறல் விடவில்லை என்ற நிலைதான் உள்ளது. இதேவேளை உள்நாட்டில் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்குவதாக கூறி தமிழர் பகுதிகளில் அதே வாக்குகளை பெற்றுக்கொண்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பயங்கரவாத தடைச்சட்டம் நீக்கம் குறித்து ஆக்கப்பூர்வமான அறிவிப்புகளை வெளியிடாத சூழல் நீடிப்பதும் குறிப்பிடத்தக்கது. இதனிடையே பயங்கரவாத தடைச்சட்டத்தினை நீக்க கோரியும் அத்தியாவசிய பொருட்கள் மீதான வட் வரியை நீக்க கோரியும் ஜாலில் கையெழுத்து போராட்டம் ஒன்று நேற்றைய தினம் மக்கள் பேரவை இயக்கத்தின் ஏற்பாட்டில் யாழ் மத்திய பேருந்து நிலையத்துக்கு முன்பாக நடைபெற்றுள்ளது. இந்த கையெழுத்து போராட்டத்தில் சுமார் இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் கையெழுத்திட்டுள்ளனர். புதிய என்பிபி அரசாங்கம் பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்கி இலங்கை தமிழர்களின் உரிமைகளை பாதுகாக்கும் தீர்வை முன்வைக்கும் போதுதான் இலங்கையில் நீடித்த சமாதானத்தை காண முடியும். தையிட்டி விகாரை விடயத்தில் என்பிபி நியாயமாக நடக்கும் என வாக்குறுதி. யாழ்ப்பாணம் வெளிவடக்கு பிரதேசத்தில் கட்டப்பட்டுள்ள விகாரை தொடர்பில் நேரில் சென்று ஆராய உள்ளதாகவும் இது விடயத்தில் நியாயமான முறையில் தலையிட முடியும் என தான் நம்புவதாகவும் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் கினிதும சுனில் செனவி தெரிவித்தார். பத்தாவது பாராளுமன்றத்தில் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் பற்றிய அமைச்சர் ஆலோசனை குழுவின் முதலாவது கூட்டம் அமைச்சர் தலைமையில் கூடியது. அப்போது யாழ்ப்பாணம் வெளிவடக்கு பிரதேசத்தில் கட்டப்பட்டுள்ள விகாரை தொடர்பில் குழுவில் வினவப்பட்ட போதே அமைச்சர் இதனை தெரிவித்தார். இனங்களுக்கிடையே சுமூகத்தன்மையை உறுதிப்படுத்த அரசாங்கம் உரிய தலையீட்டை மேற்கொள்ளும். யாழ்ப்பாணம் வெளிவடக்கு பிரதேசத்தில் கட்டப்பட்டுள்ள விகாரை அமைந்துள்ள இடத்துக்கு விஜயம் செய்து அதனை பார்வையிட உள்ளேன். இது விடயத்தில் நியாயமான முறையில் தலையிட முடியும் என நம்புகின்றேன் என்றார். மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசராக தமிழர் கண்டி மேல் நீதிபதி சுமுது பிரேமச்சந்திரா, கொழும்பு வர்த்தக மேல் நீதிமன்ற நீதிபதி கே பிரியந்த பெர்னாண்டோ மற்றும் திருகோணமலை மேல் நீதிமன்ற நீதிபதி அன்னலிங்கம் பிரேமச்சங்கர் ஆகிய மூவரும் நேற்றைய தினம் ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முன்னிலையில் மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர்களாக பதவி பிரமாணம் செய்து கொண்டனர். யாழ்ப்பாணம், வவுனியா, திருகோணமலை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களில் நீதவான் மாவட்ட நீதிபதி மற்றும் மேல் நீதிமன்ற நீதிபதியாக அன்னலிங்கம் பிரேமச்சங்கர் சுமார் இருபத்தி எட்டு ஆண்டுகள் நீதி சேவையில் கடமையாற்றியுள்ளவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பட்டலந்த விசாரணை அறிக்கை ஒரு வாரத்துக்குள் பாராளுமன்றத்தில் தாக்கல். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பங்கு பற்றிய அல் ஜசீரா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான ஹெட் டு ஹெட் நிகழ்ச்சியில் தெரிவித்த கருத்துக்கள் பெரும் சலசலப்பை இலங்கை அரசியலில் ஏற்படுத்தியுள்ளது. இதனையடுத்து எண்பத்தி எட்டு தொடக்கம் தொன்னூறு காலப்பகுதியில் இடம்பெற்ற பட்டலந்த படுகொலைகள் தொடர்பில் விசாரணை மேற்கொண்ட குறித்த ஆணைக்குழுவின் அறிக்கை பற்றிய தகவல்கள் மீள சமூக வலைதளங்களில் தூசு தட்டப்பட்டு வருகிறது. பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை இந்த வாரத்துக்குள் நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய அமைச்சரவை முடிவு செய்துள்ளதாக அமைச்சரவை பேச்சாளர் வைத்தியர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் அதன் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறும் பல்வேறு தரப்பினரும் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்திருந்த நிலையிலேயே இந்த முடிவு எடுக்கப்பட்டுள்ளது என அமைச்சரவை பேச்சாளர் தெரிவித்துள்ளார். பட்டலந்த வதை முகாமுடன் தொடர்புடைய மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் போன்றோர் மனித உரிமைகளை பாரதூரமான முறையில் மீறியுள்ளதால் அவர்களது பிரஜா உரிமையை பறிப்பதற்கு தேவையான மேலதிக அதிகாரத்தை உயர் நீதிமன்றத்துக்கு வழங்குமாறு இது தொடர்பாக நியமிக்கப்பட்ட ஆணைக்குழு முக்கிய பரிந்துரையை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பிரஜா உரிமை பறிக்கப்படலாம் என தகவல்கள் பரப்பப்படுகின்றன. மீனவர்களுக்கான உதவி திட்டம் தொடர்பாக ஐநா அதிகாரியும் கடத்தொழில் அமைச்சரும் கலந்துரையாடல். ஐக்கிய நாடுகள் சபையின் திட்ட சேவைகள் பிரிவின் தெற்காசியாவுக்கான பணிப்பாளர் சார்லஸ் கெலனன் கடத்தொழில் நீரியல் மற்றும் கடத்தொழில் வழங்கல் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகருடன் நேற்றைய தினம் சந்தித்து பேச்சு நடத்தியுள்ளார். அப்போது இலங்கையில் கடத்தொழிலாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் மற்றும் அவற்றுக்கான தீர்வு பொறிமுறைகள் தொடர்பில் கலந்துரையாடப்பட்டது. மேலும் கடற்றொழிலாளர்களுக்குரிய திட்டங்கள் மற்றும் அதற்கான ஐநாவின் பங்களிப்பு உள்ளிட்ட விடயங்கள் சம்பந்தமாகவும் இதன்போது ஆராயப்பட்டது. பார்த்து பார்த்து செலவு செய்கிறோம் ஜனாதிபதி அனுர உருக்கம். இலங்கை தொழில் முனைவோர் உலக சந்தையில் தங்கள் பங்கை கைப்பற்றுவதற்கு தேவையான ஆதரவை அரசாங்கம் வழங்கும். சர்வதேச தூதுவர்களை ஒருங்கிணைக்கும் செயல்முறையின் மூலம் உலக சந்தையில் தொழில் முயற்சியாளர்கள் பிரவேசிப்பதற்கான வலுவான திட்டத்தையும் அரசாங்கம் கொண்டுள்ளது என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சங்கரிலா ஹோட்டலில் நடைபெற்ற இளம் இலங்கை தொழில் முனைவோர் மன்றத்தின் இருபத்தி ஆறாவது ஆண்டு விழாவில் பங்கேற்று உரையாற்றும் போதே தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கம் முதலீட்டாளர்களுக்கு கணிசமான அளவு பொருளாதார ஸ்திரத்தன்மையை வழங்க ஏற்கனவே நடவடிக்கை எடுத்துள்ளது. முதலீட்டாளர்கள் எவ்விதமான தரகு பணமும் செலுத்தாமல் முதலீடு செய்யக்கூடிய சூழல் உருவாக்கப்பட்டுள்ளதாகவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டினார். மேலும் மக்களின் ஒவ்வொரு ரூபாயும் பயன்படுத்தும் போது கடவுளின் பணியாக கருதி பயன்படுத்துவதை தனது அரசாங்கம் உறுதி செய்வதாகவும் ஜனாதிபதி வலியுறுத்தினார். ஊழல் மோசடி குடும்பத்திலிருந்து வந்த ஜனாதிபதி போதைப்பொருள் பாவனையை கட்டுப்படுத்திய முன்னாள் ஜனாதிபதியை கைது செய்கின்றார். பிலிப்பைன்ஸ் முன்னாள் ஜனாதிபதி ரொட்ரிகோ டுட்டர்டே சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் கைது உத்தரவை தொடர்ந்து மணிலா விமான நிலையத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் ஹாங்காங்கில் இருந்து திரும்பியவுடன் பிலிப்பைன்ஸ் அரசாங்கம் இந்நடவடிக்கையை எடுத்தது. மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் என்ற குற்றச்சாட்டின் கீழ் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினாறு தொடக்கம் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு ஆட்சி காலத்தில் நடைமுறைப்படுத்தப்பட்ட சர்ச்சைக்குரிய போதைப் பொருளுக்கு எதிரான போர் தொடர்பான விசாரணைகளுக்கு அமைய இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். டுட்டர்டேவின் இந்த போதைப்பொருள் எதிர்ப்பு பிரச்சாரத்தில் அதிகாரப்பூர்வ புள்ளி விவரங்களின்படி ஆறாயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டனர். ஆனால் மனித உரிமை அமைப்புகள் இந்த எண்ணிக்கை முப்பதாயிரம் வரை இருக்கலாம் என கூறுகின்றன. இதில் பலர் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. ஊழல் மோசடிகளான பேட்டனட் மார்க்கோஸ், இமெல்டா மார்க்கோஸ் தம்பதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் பிலிப்பைன்ஸ் அரசியலில் இருந்து மக்களால் துரத்தி அடிக்கப்பட்டனர். அமெரிக்கா மற்றும் மேற்குலக ஆதரவு பெற்ற இத்தம்பதியினரின் புதல்வர் தற்போது புதிய ஜனாதிபதியாகியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி சேவை சந்தை கடைகள் தங்களுக்கே வழங்கப்பட வேண்டும், புலம்பெயர்ந்தவர்கள் மற்றும் வெளியாளருக்கு அல்ல. கிளியில் மக்கள் போராட்டம். நேற்றைய தினம் கிளிநொச்சி சேவை சந்தை வர்த்தகர்கள் தமது கடைகளை பூட்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். போரால் பாதிக்கப்பட்ட கிளிநொச்சி மாவட்ட வர்த்தகர்களை மேலும் பாதிப்புக்குள்ளாக்கும் வகையில் பிரதேச சபையின் நடவடிக்கைகள் அமைந்திருப்பதாக குற்றம் சாட்டிய வர்த்தகர்கள் கொட்டும் மழையிலும் போராடினர்.
கிளிநொச்சி சேவை சந்தையினுடைய போராட்டம் முன்னெடுத்து சில மணி நேரம் ஆகிவிட்டது. இதுவரைக்கும் என்ன நடந்திருக்குது? யாராவது அதிகாரிகள் வந்தாங்களா? இதை பற்றி சொல்லுங்க.
கிளிநொச்சி சேவை சந்தையில் இருக்கின்ற வர்த்தகர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் வகையில் பலதரப்பட்ட வர்த்தக செயல்பாடுகள், பொருத்தமற்ற வியாபார நிலையங்களை அமைத்து வர்த்தகர்களுக்கு வழங்குவதாக டெண்டர் முறையில், அதாவது கேள்விக்கோரல் மூலம் வழங்குவதாக வர்த்தகர்களாகிய வர்த்தகர்களால் குற்றம் சுமத்தப்பட்டு அதற்கு நீதி கோரி மூன்றாம் மாதம் பதினோராம் தேதி ஆகிய இன்றைய நாள் நாங்கள் இன்று கடைகளை பூட்டி வீதியில் இறங்கி போராடி வருகின்றோம். இன்று காலை எட்டு மணி முதல் இந்த போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. இன்றைய காலை நிலவரங்களின்படி அதிகமான காலையிலிருந்து இந்த வேளை வரை கடுமையாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. வர்த்தகர்கள் மழையில் நனைந்தவாறு தங்களுடைய எதிர்ப்பு போராட்டங்களை நடாத்தி கொண்டிருக்கிறார்கள். இதுவரை நேரமும் இதோடு இதனுடன் தொடர்புடைய எந்த அதிகாரிகளையும் வர்த்த வர்த்தகர்களை வந்து சந்தித்து அவர்களோடு பேச முன்வரவில்லை. ஆகவே இது வர்த்தகர்களுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கின்ற ஒரு விடயம். அவர்களுடைய நியாயமான போராட்டங்கள், அவர்களுடைய கோரிக்கைகளுக்கு செவிசடுத்து அவர்களுக்கு சாதகமான பதிலை வழங்குவதற்கு சம்பந்தப்பட்ட தரப்பினர் முன்வர வேண்டும்.
போராட்டத்துக்கு தலைமை தாங்கியவர் வர்த்தக பிராந்திய உள்ளூராட்சி ஆணையாளரை தொலைபேசியில் தொடர்பு கொண்ட போதும் அவர் வர்த்தகர்கள் போராடும் இடத்துக்கு வரவில்லை. ஏற்கனவே பிரதேச சபையால் மூன்று கட்டிடங்கள் கிளிநொச்சி வர்த்தகர்களுக்கு கட்டி வழங்கப்பட்டிருந்தது. தற்போது உலக வங்கி அனுசரணையில் நான்காவது கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. எட்டு கடை தொகுதிகளை உள்ளடக்கிய நான்காவது கட்டிடத்தை கேள்விக்குரல், அதாவது டெண்டர் மூலம் வழங்குவதற்கு பிரதேச சபை பத்திரிகை மூலம் விளம்பரப்படுத்தியுள்ளது. இந்த விடயத்தினால் கொதிப்படைந்த வர்த்தகர்கள் போராட்டத்தில் குறித்துள்ளனர். இதே மாதிரியான ஒரு பிரச்சனையை சாவகச்சேரி சந்தையில் புதிதாக நிர்மாணிக்கப்பட்ட கடைகளை கேள்விக்கோரல் மூலம் சாவகச்சேரி பிரதேச சபை நடவடிக்கைகளை எடுத்தபோது எழுந்தது. சாவகச்சேரி வர்த்தகர்கள் முன்வைத்த குற்றச்சாட்டு என்னவென்றால், கடைகளை கேள்விக்கோரலுக்கு விடும் பொழுது வெளிமாவட்ட வர்த்தகர்களும் கடைகளை எடுக்க வாய்ப்புள்ளதாகவும் கூறப்பட்டது. அதை தவிர வெளிநாடுகளில் இருந்து புலம்பெயர்ந்து வாழ்பவர்கள் தமது உறவினர்கள் பெயரில் பெருந்தொகை பணத்தை கொடுத்து கடைகளை கேள்விக்குரல் மூலம் எடுப்பதாகவும் கூறப்பட்டது. வெளிநாட்டு பணத்துக்கு ஈடு கொடுத்து உள்ளூர் வர்த்தகர்கள் கடைகளை கேள்விக்குரல் மூலம் பெற முடியாத நிலை காணப்படுவதாகவும் கூறப்பட்டது.
வருவதற்காக அவர்கள் எவ்வளவோ வாக்குறுதிகளை எங்களுக்கு கூறியிருந்தார்கள். நிர்வாக நிர்வாக உறுப்பினர்களாக நாங்கள் சென்ற பொழுது இந்த தற்காலிகமாக இருக்கிற கடைகளுக்கு நிச்சயமாக இடங்கள் ஒதுக்கப்படும், அந்த கடைகளை கட்டி கொடுத்த பிறகுதான் இந்த கடைகளை நாங்கள் திறப்பதாகவும் கூறியிருந்தார்கள். ஆனால் தற்போது நடைமுறையில் இந்த கடைகள் திறப்பதற்காக இந்த கடைகள் ஏலத்தில் விற்க விற்பதற்கான ஏற்பாடுகள் நடைபெறுவதாக பத்திரிகைகள் வெளியிட்ட பிறகு எமது தலைவரால் அல்லது எங்களோட சந்தை உறுப்பினர்கள் அனைவருமாக சேர்ந்து நிச்சயமாக இதை தடு தடுக்க வேண்டும், தடுக்க தடுப்பதன் மூலமாகத்தான் எங்களுக்கு ஒரு விடிவு காலம் ஏற்படும் என்ற ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே நான் நிச்சயமாக இந்த கடை திறக்கிறதுக்கு யாருமே கடை ஏலத்தில் விடுவதற்காக யாருமே முன்வரப் போவதில்லை.
கிளிநொச்சி சேவை சந்தை வர்த்தகர்களின் போராட்டம் தொடர்பிலும் பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சனா ராமநாதன் நேற்றைய பாராளுமன்ற அமர்வில் குறிப்பிட்டிருந்தார்.